ஒரு சிறு ஊரில் படிப்பில் துளியும் ஆர்வமில்லாத அரவிந்த் என்ற பத்தாம் வகுப்பு மாணவன் இருந்தான். ஆசிரியர்களும் சக மாணவர்களும் அவனை ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை. நான் எதற்கும் லாயக்கில்லை என்ற எண்ணம் அவனை எப்போதும் வாட்டி வதைத்தது. அவன் வாழ்க்கையில் ஒருபோதும் முன்னேற முடியுமா என்ற சந்தேகம் அவனுக்குள் ஆழமாக பதிந்திருந்தது. அந்த நேரத்தில் பள்ளிக்கு புதிய அறிவியல் ஆசிரியர் சந்தோஷ் சார் வந்தார். அவர் ஒரு நாள் எல்லா மாணவர்களுக்கும் ஒரு ஊக்கமூட்டும் கிட், மோட்டிவேஷன் கிட் கொடுத்தார். அதில் ஒரு கண்ணாடி, ஒரு மெழுகுவர்த்தி, ஒரு முள்குத்தி, ஒரு ரப்பர் பேண்ட் மற்றும் ஒரு சிறிய நோட்டு புத்தகம் இருந்தன. சந்தோஷ் சார் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு விளக்கத்தை சொன்னார். கண்ணாடி, உன்னை நீ பார். மெழுகுவர்த்தி, ஒளிக்காக உன்னை உருக்க தயாராக இருக்க வேண்டும். தியாக மனப்பான்மை. முள்குத்தி, வலி உன்னை நிலைத்திருப்பதற்கான கருவி. கஷ்டங்கள் உன்னை வலிமையாக்கும். ரப்பர் பேண்ட், விரிவாக்கம் இல்லாவிட்டால் வளர்ச்சி இல்லை. உன்னை நீ விரிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். நோட்டு புத்தகம், முயற்சியை விட்டுவிடாதே. சந்தோஷ் சாரின் இந்த வார்த்தைகள் அரவிந்தின் மனதில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தின. அந்த வாரம் முழுவதும் அரவிந்த் மிகுந்த புத்துணர்வுடன் பாடங்களை படித்தான். சந்தோஷ் சாரும் அவனுக்கு தொடர்ந்து உற்சாகமளித்தார். அவன் நண்பி ஸ்னேகாவும் அடிக்கடி பாடங்களில் உதவி செய்தாள். ஒரு வாரத்தில் அரவிந்தின் வாழ்க்கை முழுவதுமாக மாறிப்போனது. வழக்கமாக பின் தங்கியிருந்த அரவிந்த் இப்போது தேர்வில் மூன்றாவது இடத்தை பிடித்திருந்தான். அரவிந்தின் அப்பா கண்ணீருடன் அவனை இறுக்கமாக கட்டியணைத்துக் கொண்டு, நீ சாதிப்பவன்தான். என் மகன் மீது எனக்கு பெருமை என்று நெகிழ்ச்சியுடன் சொன்னார்.